உலகெங்கும் பிறந்து வாழ்கின்ற இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். அர்ச்சுனா ராமநாதன் சம்பந்தப்பட்ட ஒரு டிக்டாக் தளம் ஒன்றில் மக்களினுடைய உரையாடல், ஒரு வித்தியாசமான உரையாடல் இங்கே இடம்பெற்றிருக்கின்றது. எனவே அந்த உரையாடலை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது அர்ச்சுனாவினுடைய எதிரிகளே அர்ச்சுனாவுக்கு மதிப்பு கொடுக்கிறது, அர்ச்சுனாவை வரவேற்பது, அர்ச்சுனாவுக்கு புகழாரம் சூட்டுவதாக காணப்படுகின்றது. அர்ச்சுனாவை புரிந்து கொள்ள முடியவில்லை என்கின்ற ஒரு மனஸ்தாபம் எல்லோர் மனதிலும் எழுகின்றது. அந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான மனிதன். உதாரணத்துக்கு இந்த தளத்தில் பேசுகின்ற ஒரு சகோதரன் தன்னுடைய மனைவியின் சகோதரியையே மருத்துவர் அர்ச்சுனா சாவகச்சேரியில் இருந்தபோது இடமாற்றத்துக்குட்படுத்தினார். தன்னுடைய சகோதரியின் தம்பி ஒரு மருத்துவர், செந்தூரன் என்னுடைய நண்பர். எனவே இவைகள் அனைவரும் அர்ச்சுனாவுக்கு எதிரானவர்களின் பக்கத்தில் இருக்கின்ற ஒருவர். எனவே இவர் அர்ச்சுனாவை பற்றி மிகவும் மதிப்பாகவும் மிகவும் மிகவும் கௌரவமாகவும் மிகவும் அன்பாகவும் மிகவும் விருப்பத்தோடும் அர்ச்சுனாக்காக உண்மையிலே ஒரு வக்காலத்து வாங்குகிறவராக காணப்படுகின்றார். அந்த அளவுக்கு அர்ச்சுனா மீது தான் பற்று கொண்டிருக்கிறதாக கூறப்படுகின்றது. அர்ச்சுனா ஒரு மிகவும் நல்லவர், அருமையானவர். ஆகவே கோவப்படுகின்றவர்கள் நேர்மையானவர்கள் என்ற கருத்தை இங்கு முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார். இதைவிட அர்ச்சுனாவுடைய நிவாரண பணிகளில் தான் ஈடுபடுவதாக கூறுகின்றார். அங்கே மிகவும் மோசமான நீர்நிலைகள், அழுக்கடைந்த நீர்நிலைகள், அந்த அந்த இடங்களெல்லாம் அர்ச்சுனாவுடைய பாதங்கள் படுகின்றன என்று கூறுகின்றார். அதாவது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இவ்வாறான கழிவு நீர்களுக்குள்ளேயெல்லாம் தன்னுடைய கால்களை வைத்து மக்களுக்காக சேவை செய்கின்றார் என்று சொன்னால் அவருடைய தரம், அவருடைய மதிப்பு, அவருடைய கௌரவம் அனைத்தையும் தாண்டி அவர் மக்கள் சேவைக்கு கொடுக்கின்ற மதிப்பு அதுதான் இங்கு பெரிதாக கருதப்படுகின்றது. இவற்றிலே இங்கே காணப்படுகின்ற அனைவரும் என் சொல்கின்ற இன்னொரு கருத்து, அர்ச்சுனாக்கான அப்பா, அம்மா, அண்ணா, தம்பி, சகோதரன், சகோதரிகள் மாதிரிதான் இந்த தளம் இருக்கின்றது. இந்த தளத்தில் இருக்கின்ற ஒவ்வொருத்தரும் அர்ச்சுனாவுடைய உறவினர்கள் என்று சொல்லி ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். மிகவும் அருமையான கருத்துக்களை இந்த தளத்தில் பதிந்து கொண்டிருக்கின்றார்கள். கேட்பதற்கு திரும்ப திரும்ப கேட்க வேண்டும் போல் இருக்கின்றது. அந்த அளவுக்கு அர்ச்சுனா மீது எந்த ஒரு குற்றத்தை சொல்லவும் அவர்கள் முனையவில்லை. அர்ச்சுனா செய்வதெல்லாம் சரி என்பது போன்று இவர்கள் கருத்து அமைகின்றது. உண்மையில் அந்த அடிப்படையில் அர்ச்சுனாவுக்கு அவர்கள் புகழாரம் சூட்டுகின்றார்கள். எனவே அர்ச்சுனாக்காக தானாக சேர்ந்த கூட்டம்தான் அர்ச்சுனாவுடைய நிவாரணப் பணிகளில் ஈடுபடுகிறது என்று சொல்லியும் அவர்கள் எந்தவித கொடுப்பனவுகளோ எந்தவித எதிர்பார்ப்புகளோ இல்லாமல் சுயமாக செய்கின்றார்கள். ஒரு நேர்மையான அர்ச்சுனாவுடைய நிவாரணக் குழு என்று சொல்லி அந்த குழுவுக்கும் ஒரு மிகப்பெரிய பாராட்டு ஏற்படுகின்றது.
இதைவிட அர்ச்சனாவை காண்பதற்காக வருகின்ற மக்கள் அர்ச்சனா மீது கொண்டிருக்கின்ற பாசத்தை அங்கு அளவிடவோ அல்லது குறிப்பிட்டு கூறவோ முடியாத பாசங்களை அங்கு காணப்படுகின்றது. நிவாரணப் பணிகளில் ஈடுபடுகின்ற போது அங்கு வருகின்ற அம்மாக்கள், சகோதரிகள் அர்ச்சனா மீது கொண்டிருக்கின்ற அந்த அளவு கடந்த அன்பு அது அவருடைய செய்கைக்கு கிடைத்தது, அவருடைய நேர்மைக்கு கிடைத்தது, அவருடைய பணிக்கு கிடைத்தது, அவர்களுடைய மாஃபியாக்களை காட்டுவதற்கு அவர் மேற்கொண்ட அந்த மிகப்பெரிய துணிச்சலான காரியத்துக்கு கிடைத்தது என்றுதான் இங்கு குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. இது எப்படியோ அர்ச்சனா நிறைய மாற்றங்களை பெற்று மக்களுக்கான சேவைகளை செய்ய வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பமாகும். அந்த விருப்பங்கள் இனிவரும் காலங்களில் எதிர்பார்க்கலாம் என்பது ஒரு நம்பிக்கைக்குரிய விடயமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமாக காணப்படுகின்றது.
இல்லை, அவர் சாவகச்சேரிக்கு வந்த அண்டே நான் அவரை ஏற்றுக்கொண்டேன். சரியா சொன்னா நீங்க இவைகள் எவ்வளவுதான் ஆறுண்டாலும் சரி, கழுவி ஊத்தினாலும் சரி, நான் எந்த பொசிஷன்ல நான் இது வரைக்கும் நான் மாறவே இல்லை.
ஏன் என்ன ஈவன் நீங்க நம்ப மாட்டீங்க, நீங்க நம்ப மாட்டீங்க.
நான் சரியா தான் நான் சரியா தான்.
Doctor Senthuran, Doctor Senthuran, Doctor Senthuran is my friend.
ம் ம்
Okay, என்னுடைய வைஃபோட சொந்த தம்பியும் தங்கச்சியும் டாக்டர்ஸ். அவரோட தங்கச்சி பாத்தீங்கன்னா சாவச்சேரியில டாக்டரோட வேலை செஞ்சவங்க. அந்த அவங்கள என்ன பண்ணா என்ன பண்ணாங்க அப்போ ஏதோ லெட்டர் கொடுத்து சாரி டிரான்ஸ்ஃபர் பண்ணவங்க டாக்டர். அப்படி இருந்து கூட நாங்க டாக்டருக்கு சார்பா இருக்கன்னா யோசிச்சு பாருங்க, நாங்க எவ்வளவு டாக்டருக்கு நாங்க அன்பா இருக்கிறோம்.
இந்த தளத்துல வாரவ அத்தனை பேரும் அவருடைய ஒரு அவருக்கு நாங்கள் ஒரு தகப்பன், தமையன், தம்பி, அக்கா, தங்கச்சி, அம்மா, அந்த கேட்டகரியில தான் நாங்கள் இருக்கிறோம் எல்லாரும்.
அதான் அவையில விட்டு வரையில்லாம இருக்கிறோம் நாங்கள்.
ஏன் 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 நீங்க நம்ப மாட்டீங்க, நேத்து முந்தின நாள் பாத்தீங்கன்னா தண்ணி பாத்தீங்கன்னா அவ்வளவு அழுக்கு.
அவர் என்ன
நான் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா அந்த தண்ணிக்குள்ள நடந்தது. ஆனா டாக்டர் சார்
சரி, உண்மையில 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 யா.
புரியுது, அந்த தண்ணியில பாத்தீங்கன்னா எல்லாமே பாத்தீங்கன்னா மோஷன் எல்லாம் அதுக்குள்ள போகுது இருக்குது.
சொல்லுங்க.
ஆனா நாங்க நடந்தோம்.
எஸ் எஸ்.
ஏன்னா எங்களுக்கு நாங்க ஒரே நோக்கம், மக்களுக்கு உதவி செய்வோம்.
மற்றவர் நடக்கலாம், ஒரு டாக்குத்தர் அப்படி நடக்கிறது கொஞ்சம் யோசிக்கவே இல்லை வேணும். இல்ல, அவர் இப்ப டாக்குத்தர் இல்ல, அதாவது வந்து மேன்மையான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்.
எஸ் எஸ் எஸ்.
இன்றைக்கு ஒரு MP வந்து இவ்வளவு தண்ணிக்குள்ளால நடந்து போறன்றதை உண்மையில ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயம் உண்டு. யோசிச்சு பாருங்க, எல்லாரும் ஆறு வேட்டியை கட்டிக்கிட்டு போயிருக்கணும்.
இல்ல நீங்க அவரை நீங்க அதாவது நீங்க அவரை நீங்க MP நினைக்க வேணாம். அவரோட நல்ல ஒரு ஃப்ரெண்டு மாதிரி தான் எல்லாரோடையும் இருப்பார்.
நிச்சயமா நிச்சயமா.
ஓகே, எல்லா மக்களும் ஒரு ஜஸ்ட் ஃப்ரெண்டு. நீங்க பார்க்க மாட்டீங்க, எல்லாரையும் கட்டி பிடிப்பார், தோல்ல போடுவார், வாடா போடான்னு கேட்பாரு. அப்படித்தான் அவருடைய நேச்சரே, அப்படித்தான் கேரக்டர் எல்லாம் அப்படித்தான்.
அதுதான் உண்மை.
ஒரு நாள் சந்திச்சாலும் அதே நீண்ட நாள் பயணிச்ச மாதிரி அவர் இல்லையா?
அப்படி அப்படி அப்படி
பாத்தீங்களா?
அதாவது கோபம் செய்து துரோகத்தை செய்யக்க அவர் பொங்கி எழுறார்.
உடனே ஃப்ரெண்ட் ஆகி
இதுதான் பிரச்சனை. அவருக்கு யாராவது துரோகம் செய்தா அவரால் பிடிக்கிறது இல்லை. இதை வேற ஒன்றும் இல்லை.
ஆமாப்பா.
எந்த எந்த நேர்மை உலகத்துல நீங்க எந்த நூலையாவது எடுத்து பாருங்க, இவர் எந்த இனியா ஒருதன் இனியானி என்றாலும் நல்லவன் என்று நீங்க அடையாளம் காட்டுறா இருக்கிறதா இருந்தா அவன் மிகவும் கோபக்காரனா இருப்பான். எப்ப கோபம் அவனுக்கு வரும்னு சொன்னால் அவன் நேர்மைக்கு ஒரு அவனை நேர்மையா ஒருவன் பொய்மையாக்க நேர்மைக்கு வந்து என்னன்னு சொல்ற பங்கம் வரைக்க அவன் வெகுண்டெழுவான். அது காட்டு என்னன்னு சொல்றது.
கண்டிப்பா.
யா, இதுதான் நடக்கிற பிரச்சனை. இதுதான் உண்மை.
இதுவும் எல்லாராலையும் முடியாத ஒன்று.
யா.
தினேஷ் சுரேஷ், நான் வந்து அந்த வீடியோல நேற்று பார்க்க எனக்கு இப்ப தனியா அவர்கிட்ட இருந்து என்ன மாதிரி அந்த பொம்பளைகள் எல்லாம் எவ்வளவு அவருக்கு ஒரு எவ்வளவு அன்பா வந்தவைய பார்க்கணும், இவ்வளவு இவ்வளவு குழுக்கள். இப்ப தினேஷ் உங்களோட வந்து இவ்வளவு குழுக்களும் வந்து நீங்களா எல்லாம் தயார் செய்தோ யார் அந்த பொட்டலங்களை தயார் செய்து அவருக்காக வந்து அவற்றை பேருக்காக அவருக்காக நீங்க செய்வீங்களா? அவர் ஒரு சதமும் செய்யாத மாதிரி நீங்கள் எல்லாம் செய்கிறீர்கள். பெரிய ஒரு பெருமிதம் அது உண்மையிலேயே அவருக்காண்டி. அதுவும் நீங்கள் அங்க இருந்து செய்ய வந்து மிக்க மிக்க நன்றியும் நல்ல நாங்க எங்களோட வாழ்த்துகளும் உங்களுக்கு குறித்த.
ஒவ்வொரு தாய்மாரும் அவற்ற முகத்தை ரெண்டு கையாலையும் தடவுங்கள் தெரியுமா? அந்த கை தங்கட கையால முகத்தை தடவினம் தாய்மார் அவற்ற முகத்தை.
யா.
ஆக வந்து அந்த ரெண்டு மாவீரர் கொடுத்த தாயின் இது அதை போய் பார்க்க அவருக்கே அழுக வந்த வடிவம் அது வந்து எல்லாருக்கும் எங்களுக்கே வந்து அந்த கணனி அந்த அந்த யூடியூப்பை பார்க்க எவ்வளவு கவலையாயும் கஷ்டமாயும் இருக்கு.
அப்ப அவர் கேட்டது என்ன, மகன் மகள் இருக்கு எங்க எப்படி இருக்கணும் இருக்கணுமா நோமம் இருக்கணும் வாங்கோ காட்டுறோம் என்றுதான் கூட்டி கொண்டு போனவா.
So so very emotional அது.
நேற்று பாத்தீங்கன்னா வேற அந்த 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 பாத்து அந்த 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 இடத்துல பாத்தீங்கன்னா எல்லாமே அழுக்கா இருக்கு. அந்த அழுக்கான இடத்துல அந்த மக்கள் உடனடியா டாக்டர் வந்துட்டு டீ, பிளேன் டீ, ஒரு சாரி காஃபி, பிளேன் காஃபி எல்லாருக்கும் போட்டு கொடுத்தாங்க. அவர் பாத்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் பார்க்காம வாங்கி சர்வசாரமா குடிக்கிறார் அந்த இடத்துக்குள்ள.
திலீப் அவர் சட்டியா மாறிட்டார். பாத்தீங்களே அவர்ட்ட இதுல முந்தி இருந்த செயலுக்கு நிறைய மாறிட்டாரு.
யா, நான் அவருக்கு பக்கத்துல இருக்கிறேன். நான் நிறைய விஷயங்கள் மாறிட்டேன். நான் இப்ப நிறைய விஷயங்கள், அதாவது என்னன்னு சொல்றேன்னா, இப்ப இந்த விஷயம் ஓடு இருக்கிறபடி அவருக்கு நிறைய விஷயங்கள் தனியா கூப்பிட்டு கதைக்கணும். ஸோ நான் யோசிக்க வேணா, நான் அவரை நான் தனியா கூப்பிட்டு கதைப்பேன்.
ப்ளீஸ் தொடர்ந்து இந்த தளத்துக்கு வாங்க.
திலீபண்ணா,
உங்களுக்கு இருக்கிற நேரம் முழுத்துக்கும் உங்களால தான் எங்களுக்கு உங்களை அப்டேட் தர முடியும். நீங்களும் வாங்க, டாக்டர் கொண்டு வர பாருங்க.
இல்ல, இது வர்றதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா இந்த தளத்துல இருக்கிற ஒரு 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 மேடம் தான்.
திலீபண்ணா, நான் கோயில நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி நான் வந்ததுக்கு.
நன்றி கோயிலாக்கா, நன்றி கோயிலா.
எனக்கு இனி சந்தோஷம்.
கோயிலா சொன்னது முதல் வர்ற வருமானம்.
அப்படியா? ஆஹா. அவங்க ஒரு ஆள் தான் காரணம். இல்ல நானும் வந்திருக்க மாட்டேன். நான் போய் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அடிக்கணும் மட்டும் தான் நான் அந்த தளத்துல இருந்தேன். இல்லாட்டி நான் எப்போ வந்திருப்பேன். என்னுடைய ஒரே நோக்கம்
அந்த யூடியூபர்ஸே மேல வசதி இருந்தா வந்து கதைக்க சொல்லு.
சொல்லுங்க.
ஆமாம், உங்களோட வந்து
அல்ல, நான் என்னடா எல்லாரும் கொஞ்சம் பிஸியா இருக்கிறாங்க. நான்
இல்ல இல்ல டைம் இருக்கு.
நாளைக்கு எல்லாரையும் வர சொல்றேன்.
இல்ல வந்தவர் அந்த தம்பி வந்தவர் கதைக்கலாம் போயிட்டு சுரேஷ் அண்ணா நான் பார்த்து கொண்டிருந்தேன்.
கூட்டிட்டு வாங்க.
அவர் வந்தவர் கவரச்சு இல்ல நாட்டுல தானே வந்துட்டு தான் போனவர்.
ஒரு ஆள்
யாரு
யூடியூப் தம்பி வந்தவர்
கவனிச்சு வந்தவர்.
மதுபிளக்கா?
இல்ல இல்ல அண்ணாவோட திலீப் அண்ணாவோட போனவர். மது இல்ல மற்ற இன்னொரு தம்பி ஜே கே.
ஜேகே ஜேகே ஜேகேயா ஜேகேயா?
ஓமோ ஓமோ
வந்தது. ஓ, வந்துட்டு போயிடுச்சு.
ஓ அவருக்கு கவரச்சு இல்ல.
வாரேன்னு சொன்னது, இன்னைக்கு வாரேன்னு சொன்னது.
அவ நான் இப்ப வர சொல்லவா?
அவருக்கு அங்க கவரேஜ் இல்ல அண்ணா, கவரேஜ் இல்ல.
வர சொல்லுங்க காயப்பம்.
வர சொல்லுங்க, கவரேஜ் இருக்கான வர சொல்லுங்க.
அந்த சின்ன பிள்ளை தாயகம் ஏதோ News கொண்டு வரும், அவாவும் இவரோட பெரியவ. அதுவும் very good reader, news reader.
நன்றி திலீப் அண்ணா, எல்லோருக்கும் நன்றி. நான் இறங்குறேன் கீழே.
ஓகே கோயிலாக்கா,
உங்களுக்கு நன்றி.
யாரும் யோசிக்க வேணாம்.
மிக்க நன்றியா.
நீங்க யாரும் யோசிக்காம
நன்றி கோயிலாக்கா.
பண்ணுங்க.
அர்ஜுனாக்கு எதுவும் நடக்காது.
ஓகே ஓகே அண்ணா, ஓகே ஓகே.
திலீப், நீரும் வந்து அதை ஷேர் பண்ணும் உங்களோட யூடியூபர்ஸ் எல்லாம் இருக்கும்.
எஸ், யா, இப்ப இன்றைக்கு தான் எனக்கு நான் வாரேன். நான் எல்லாருக்கும் நான் ஷேர் பண்றேன்.
நீங்க லேட் இல்லை, இப்ப இது தொடங்கி நாங்கள் இப்ப எத்தனை 9வது நாள், ரைட் சுரேஷ்?
Okay okay,
போன சனிக்கு முதல் சனி தான் தொடங்கினது.
Fine fine, okay. நாளைக்கு நிறைய நாள் ஆக்குமுண்டு.
இல்ல இல்ல இல்ல, இது வந்து நாங்கள் தேவைப்பட்டுச்சு இல்லை, அவரால தான் அவர் வந்து தொடங்க வேண்டிய நிலைமைக்கு உருவாக்கி இருக்கிறார் சுரேஷ். சுரேஷை நாங்கள் எல்லாம் ஜாயின் பண்ண வேண்டிய நிலைக்கு ஏனென்றால் அவராவை வந்து அவருக்கு நல்லவர்கள்
ஆஹா,
இதெல்லாம் தானா சேர்ந்த கூட்டங்கள்.
okay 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 okay, fine fine fine. அதனால நானே என்னைய சேர்த்துக் கொள்ளுங்க.
கண்டிப்பா.
திலீப்பண்ண வணக்கம். திலீப்பண்ண.
ஆறு.
வணக்கம். பிள்ளை வந்துட்டு இறங்கிட்டீங்க நீங்க.
திலீப்பண்ண, நீங்க நாங்க மிரிசில் பக்கம் அங்க பக்கம் போகலையே. நாங்க டாக்டருக்காண்டி அங்க பக்கம் பார்க்க கேட்டாங்க. கணிசமான இடத்துல அங்கெல்லாம் போட்டவங்க நீங்க அங்க பக்கம் போகலன்ற ஒரு குழப்பம்.
ஆஹா, நாளைக்கு நாங்க வாரோம், மார்னிங் வாரோம் வடக்கு மிருசுலுக்கு.
வடக்கு மிரிசிலோ?
நீங்க மிருசுலா?
ஓ, நான் மிரிசில் டாக்டருக்காண்டி ஊசிக்காண்டி நான் ஆட்களை முன்னின்று செயற்படுத்த ஒழுங்குபடுத்தினது டாக்டர்.
அப்ப நாளைக்கு நாங்க வாரோம். நீங்க என்ன நம்பரை நோட் பண்ணுங்க.
பாக்ஸ்ல விடுங்க.
இல்ல, நான் மிரிசில் இல்ல, நான் வெளியில இருக்கிறேன். நான் மிரிசில இருக்க வெளியில வச்சு ஒழுங்குபடுத்தினேன்.
ஆ.
அந்த ஊசிக்கு போடுறதுக்கான ஆட்களை ஒழுங்குபடுத்தி டிசைட் பண்ணி நான் தான் இப்ப டாக்டர் தெரியும். நான் அவர்.